நடந்த முடிந்த T20 உலக கோப்பை தொடரில் விருது வென்ற வீரர்களின் பட்டியல் குறித்தும், குறித்த இந்த வீரர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர் என்பது குறித்தும் இங்கு காணலாம். ICC ஆடவர் அணிகளுக்கு இடையேயான T20 உலக கோப்பை தொடர் 2024 அன் தொடர் நாயகன் விருதை இந்தியாவின் ஜஸ்பிரித் பும்ரா வென்றார். 4.17 சராசரியில் பந்து வீசியதோடு 15 விக்கெட்டுகளை குவித்தமைக்கு இவ்விருது இவருக்கு அளிக்கப்பட்டது. இறுதிப் போட்டியில் அணியின் வெற்றிக்கு உதவி, கோப்பையை வெல்ல உதவியாக இருந்தமைக்காக வழங்கப்படும் இந்த விருதை இந்தியாவின் விராட் kohli தட்டிச் சென்றார். இறுதிப் போட்டியில் 128.81 சராசரியில் 76 ரன்கள் குவித்தமைக்காக இவ்விருது அளிக்கப்பட்டது. T20 WC 2024 தொடரில் அதிக ரன் குவித்த வீரருக்கான விருதை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் அணியின் ரகுமானுல்லா குர்பாசு வென்றார். தான் விளையாடிய 8 போட்டிகளில் 281 குவித்தமைக்காக இவ்விருது பெற்றார். T20 WC 2024 தொடரில் அதிகபட்ச ரன் அடித்த வீரருக்கான விருதை மேற்கிந்திய தீவுகள் அணியின் நிக்கோலஸ் பூரன் வென்றார். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக 98(53 ரன்கள் குவித்தமைக்காக இவ்விருதினை பெற்றார். T20 WC 2024 தொடரில் அதிக வெற்றி பெற்ற அணியாக இந்தியா உள்ளது. தான் விளையாடிய 8 போட்டிகளில் 8 இல் வெற்றி பெற்று 100 விழுக்காடு வெற்றியுடன் அதிக வெற்றி கண்ட அணிக்கான விருதை பெற்றது. T20 WC 2024 தொடரில் அதிக சிக்சர் அடித்த வீரருக்கான விருதை மேற்கிந்திய தீவுகள் அணியின் நிக்கோலஸ் பூரன் வென்றார். வெறும் 7 போட்டிகளில் 17 சிக்சர்களை அடித்து இந்த விருதை இவர் வென்றுள்ளார். T20 WC 2024 தொடரில் அதிக அரை சதம் அடித்தோர் பட்டியலில் இந்தியாவின் ரோஹித் sharma மற்றும் ஆப்கானிஸ்தான் அணியின் ரகுமானுல்லா குர்பாசு இருவரும் முதல் இடத்தை பிடித்தனர். இருவரும் தலா 3 அரை சதங்களை அடித்தது குறிப்பிடத்தக்கது.